ஹலோ எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறநூல்கள் தொடர்பான செய்திகளை கம்ப்ளீட்டான ஒரு நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். டே ஃபுல்லாக தேடி ஒவ்வொரு பேஜாக சர்ச் பண்ணி பார்த்துட்டு எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி நோட்ஸாக கொடுத்தாச்சு. இந்த நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அது வந்து எனக்கு ஒரு பாசிட்டிவ் தாட்டாக இருக்கும், நான் கொடுக்குற நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. சரிங்களா? டாபிக்குள்ளே போவோமா? அறநூல்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னா நம்ம என்ன பார்ப்போம்? 17 கீழ்கணக்கு நூல்களில் எந்தெந்த நூல்கள் அறநூல்கள் அப்படின்னு பார்ப்போமா? இந்த 17 கீழ்கணக்கு நூல்களை 12th old book, 12th advance Tamil, government material 2, group 2 and group 4, இது ரெண்டுலேயும். சரிங்களா? இந்த 4 மெட்டீரியலும் ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. 17 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நூல்களை மொத்தமாக கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து என்ன படிப்போம்? 11 அறநூல்கள் மட்டும்தானே படிப்போம். அதில் 8 அறநூல்கள் மட்டும்தான் சிலபஸில் கொடுத்துருக்காங்க. மீதி 3 அறநூல்களில் ஒன்று வந்து திருக்குறள். திருக்குறள் நம்ம தனியாகவே படிச்சிருவோம், அதனால் நம்ம இங்கே திருக்குறள் எடுக்கவே வேணாம். அதுக்கப்புறம் இன்னும் 2 இருக்கும் பார்த்தீங்களா? இனியவை 40 ஆசாரக்கோவை, அது ரெண்டும் இருக்கும். அது ரெண்டையுமே நான் வந்துட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கிறதும் கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிறதும் பேசிக்கான கான்செப்ட் கொடுத்துட்டேன். ஏன்னா சப்போஸ் கம்பேரிசனில் கொடுக்கும்போது இதை பற்றின தகவல் தெரிஞ்சாதான் நம்ம வந்துட்டு சாய்ஸில் போட முடியும். ஸோ இதை பற்றியும் தகவல் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கே வந்து அறநூல்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு கான்செப்ட்லேயே. அதுக்கப்புறம் தான் 8 நூல்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம 11 அறநூல்கள் பற்றியுமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். திருக்குறளை தனியாக படிச்சுப்போம், இனியவை 40 ஆசாரக்கோவை இது ரெண்டையுமே சேர்த்து சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்து வச்சுப்போம். சரிங்களா? இந்த 8 டாப்பிக்கும் new book, old book and government material எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ப்ளஸ் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸுமே கம்பைன் பண்ணி தனித்தனி வீடியோஸாக நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். பட் ஆனால் இதில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த 4 இருக்குது பார்த்தீங்களா, 12th old book, government material,
இந்த 17 கீழ்கணக்கு நூல்கள் பேசிக் கான்செப்ட், இதை ஒரு பிடிஎஃப் ஆகும்.
8 அறநூல்கள் ப்ளஸ் இனியவை 40 அவ்வை ஆசாரக்கோவையும் இதை சேர்த்து நான் வந்துட்டு ஒரு பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். அதே போல் இதில் எல்லாத்துலேயும் ஔவையார் தொடர்பான பாடல்கள் இதையும் நீங்கள் படிச்சுக்கணும். ஏன்னா அதுவுமே கொடுத்துருக்காங்க. இதை பற்றின தனியாக ஒரு வீடியோவாக நம்ம கொடுத்தாச்சு. ஸோ ஔவையார் பாடல்கள் மட்டும் நீங்கள் தனியாக சேனலில் இருக்கிறத பார்த்துக்கோங்க. மற்றது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ண நோட்ஸாக நான் வந்துட்டு இங்கே கொடுத்துட்றேன். சரிங்களா? 2 பிடிஎஃபாக கொடுக்குறேன். இந்த 2 பிடிஎஃப்லேயே அறநூல்கள் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும்.
நான் இதுலேயே கூட ஔவையார் பாடலையும் சேர்த்தியே கொடுத்துட்றேன். சரிங்களா?
இந்த 3 பிடிஎஃப்பும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த 3 பிடிஎஃப்பும் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக கவர் பண்ண மாதிரி. சரிங்களா? எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் எழுதலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கவர் பண்ண மாதிரி. ஏன்னா 12th old book, சிறப்பு Tamil எல்லாத்தையும் கவர்மெண்ட் மெட்டீரியல் எல்லாத்தையும் கம்பைன் பண்ண நோட்ஸ் தான் இது. சரிங்களா? ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையாங்கிறத கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? Thank you.